இந்த அமலேக்கை குறித்து கண் திறக்கப்பட்ட பிலேயாம் விளம்பினது என்னவென்றால், எண்ணாகமம் 24வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
மேலும் அவன் அமலேக்கை பார்த்து
மேலும் அவன் அமலேக்கை பார்த்து தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து அமலேக்கு முந்தி எழும்பினவன்.
தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து அமலேக்கு முந்தி எழும்பினவன், ஆனாலும்
எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, ஆனாலும் அவன் முடிவில் முற்றிலும் நாசமாவான்.
அவன் முடிவிலே முற்றிலும் நாசமாவான் என்றான்.
இன்னைக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை தான் சபைக்கு சொல்லி பலப்படுத்துகிறார். உங்க வாழ்க்கையில சில சூழ்நிலையில் அவன் முந்தி எழும்பிட்டான், முந்தி எழும்பிட்டான், முந்தி எழும்பிட்டான். கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாம பண்ண முந்தி எழும்பிட்டான். நம்ம கொஞ்சம் அசதியா இருந்தோம் அல்லது கொஞ்சம் நாளைக்கு பார்த்துக்கலாம் விட்டுட்டோம். அவன் முந்தி எழும்பிட்டான். முந்தி எழும்பி சில காரியங்களை பறித்து கொண்டு, சில காரியங்களை தடுத்து கொண்டு அவன் சிரித்து கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. நல்ல கவனமா கேளுங்க. ஆனால் அவனுக்குடைய முடிவு என்னவா இருக்கும் என்று கர்த்தர் ஏற்கனவே எழுதி வைத்து விட்டார். ஹல்லேலூயா. அவன் முந்தி எழும்பினது உண்மைதான். ஆனா சபையே கேள், அவன் உன் வாழ்க்கையில உனக்கு விரோதமாய் முந்தி எழும்பின அமலேக்குக்கு கர்த்தர் முடிவு எழுதி விட்டார். அவன் முற்றிலுமாக. ஆமென் சொல்றவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி, என் நன்மைகளை சுதந்திரிக்க விடாதபடிக்கு முந்தி எழும்பின அமலேக்கின் முடிவு முற்றிலும் நாசமாகும். ஆமென்.